இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அந்த பொருள் மாற்றத்தால் என்ன மாதிரியான பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது? சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, பாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, அவங்க செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிவன்மலை உத்தரவு பெட்டியில் நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு போக போகத்தாங்க தெரியும். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்காரரில் கடக ராசிக்காரர்களுக்கு உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வ கடகராசிக்காரங்களுக்கு வருகின்ற காலம் ரொம்பவே முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. அவங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடந்தாலும் கூட அவங்களுக்கு சாதகமான பலன்கள் தாங்க கிடைக்கும். வீண் அலை ஆசைகள் மனதில் தோன்றக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அதனால கொஞ்சம் கண்ட்ரோலோட இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க சக ஊழியர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேணுங்க. விட்டு கொடுத்து போவது இந்த நேரத்தில் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீண் விவகாரங்களை இந்த நேரத்தில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது ரொம்பவே நல்லது. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் வருகின்ற காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உண்டாக்கும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேணுங்க. தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உடல்நல பாதிப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். பண வரவு உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகுங்க. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷம் மீண்டும் வருங்க. உங்களுக்கு நெருக்கமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வராது என்று நினைத்த பொருள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உறவினர்கள் நண்பர்கள் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே மறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையானது மாறி வேகம் பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் வியாபாரம் செய்வதற்கு நிறைய சரக்குகளை வாங்கி போட்டிருப்பீங்க. இது வரைக்கும் அது விற்பனையாகாமலேயே இருந்திருக்கும். வருகின்ற காலகட்டத்தில் தேங்கியிருந்த அனைத்துமே விற்பனையாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். எனவே நீங்கள் சரக்குகளை அனுப்பும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகிறது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். புதிய பொறுப்புகள் அவங்களுக்கு வந்து சேருங்க. வேலை தேடுபவங்களுக்கு சீக்கிரமாகவே வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மற்றவர்களிடம் எல்லாத்தையுமே அனுசரித்து போவது ரொம்பவே நல்லது. நண்பர்களோடு பகை ஏற்படலாம். எனவே நண்பர்களோடு பேசும்போது கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் பேச வேணுங்க. நீங்கள் கவனமாகவும் இருக்க வேணும். பெண்களுக்கு காரியங்களை செய்து முடிப்பதில் கடினமான நிலை ஏற்படலாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. உங்களுக்கு மனத்துணிவானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அரசியலில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் போன்றவைகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாகும். எனவே அரசியல்வாதிங்க கவனமாக இருக்க வேணுங்க. மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்ப படித்தாங்க அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகள் தலையிடாமல் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு வருகின்ற காலகட்டம் பார்த்தீங்கன்னா மனதில் இனம் புரியாத ஒரு பய உணர்வு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருப்பது, தைரியத்துடன் முன்னோக்கி செல்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. தொடர்ந்து இருந்து வந்த மன கசப்புகள் அனைத்துமே தீரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. யாரிடமும் எந்த விதமான வாக்குவாதங்கள் வைத்து கொள்ளாமல் இருப்பது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லதுங்க. சிலரை நம்பி மோசம் போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் யாரையுமே நம்ப வேண்டாங்க. கவனமாக இருக்க வேணும். எந்த விஷயமா இருந்தாலும் தனிப்பட்ட விஷயத்தில், துணை விஷயத்துலையும் பெற்றோர் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று ஆரம்பிப்பது பல விதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா முதுகு, அடிவயிறு, கழிவு பாதை, மன அழுத்தம் தொடர்பான விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக இருக்க வேணுங்க. உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். மனப்பதற்றம், மன அழுத்தம் போன்றவை தீரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. எடுத்த காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. பேச்சில் மிகுந்த கவனம் தேவைப்படுது. மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. வருகின்ற காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே கவனமாக இருக்க வேணுங்க. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் வியாபாரத்தில் லாபம் குறைவதற்கான சூழ்நிலையும் உருவாகலாம். எனவே நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். திட்டமிட்டு செயல்படுவது நன்மைகளை கொடுக்குங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு வீண் அலைச்சலை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக பணிகளை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க.
உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு பிறகு சரியாகக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுமை வேற்றுமைகள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. குழந்தைகள் பற்றிய கவலை உங்களுக்கு அதிகரிக்கும். எந்த ஒரு சிக்கலான பிரச்சனையிலும் தெளிவான முடிவை எடுப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கே பெரிய பிரச்சனையாகவும் சிக்கலாகவும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. அது அதே போல் வருகின்ற காலகட்டத்தில் காரிய தடை தாமதங்கள் உண்டாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். வீண் அலைச்சல்கள் ஏற்படுங்க. தொழில் போட்டிகள் குறையும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக எதையுமே செய்து முடிப்பீங்க. அடுத்தவர்கள் செயலுக்கு பொறுப்பேற்காமல் இந்த நேரத்தில் நீங்கள் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தாய் தாய் வழி உறவினர்கள் மூலமாக வீண் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. பொருளாதார வளர்ச்சி ஏற்றம் இறக்கமாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகுங்க. இளைய சகோதரத்துக்கு உடல் உபாதைகள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் அவங்கள கவனமாக பார்த்து கொள்ள வேணுங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் எதையுமே விட்டு கொடுத்து போவது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லது. தந்தை தந்தை வழி உறவினர்கள் பிள்ளைகளுடன் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு வார்த்தைகளை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. நண்பர் இடத்துல மன வருத்தம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் உண்டாகும். சுப செலவுகள் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்கு தேவையான முறையான சேமிப்புகள் உண்டாக ஏற்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர் வகையில் அதிக நெருக்கம் காட்டாதீங்க. ஏன் அப்படின்னா வீண் பிரச்சனைகள் வீண் சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. சிலர் தொழில் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகுங்க. தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். உத்தியோகம் பார்ப்பவங்களுக்கு இந்த நேரத்தில் வேலை பளுவானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அற்புதமான முன்னேற்றம் கிடைக்குங்க. பதட்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் விரைவில் மகிழ்ச்சியான அதிலிருந்து மீளக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டாகும். யோக பலத்தை அதிக அளவில் பெற்று குடிக்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு கிடைக்குங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் கங்கைத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயமாகுங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு இருக்கக்கூடிய மூலவர் பார்த்திங்கன்னா சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராங்க. பட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியாகவும் சொல்லப்படுதுங்க. சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகுங்க.
மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களையும் மகிழ்ச்சிகளையும் முன்னதாகவே உணர்த்துவதால் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதையும், உங்களுடைய குல தெய்வம் எது, உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.